வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா kubota mu5501 tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக் லிமிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த kubota mu5501 டிராக்டரினுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. வண்டியினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 33ங்க, ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 2000 சில்லற ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்ட் தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்தால் ஒரிஜினல் டயருங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 50% கீழே இருக்குங்க. 40 to 50% இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா TN 33 Erode நம்பருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. மற்றபடி இன்ஜின் கியர் பாக்ஸு க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறோம் நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. 2021 மாடலுங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 55 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய கீர் ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 ரிவர்ஸு 8 ஃபார்வேர்டு கீர் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஓ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டியூல் பிடிஓ வருங்க. 540 750ங்க, 2 பிடிஓ வரும். வண்டி பார்த்தீங்கன்னா double clutch, power steering, oil brake வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சைடு பாக்ஸு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டியில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேறு ஓடாத தெளிவான பீஸு. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே கீரல் ஸ்க்ராட்சு எதுவுமே கிடையாது. ரொம்ப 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 தெளிவாக வண்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனர். 2021 மாடல், 55 ஹெச்பிங்க. வண்டி மிக தெளிவான வண்டி, ஷோரூம் பீஸ் கண்டிஷனில் இருக்குது. 5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு 10-20 அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.